அனைவருக்கும் வணக்கம். தவெக தலைவர் விஜய் அவர்கள் மூன்று நாள் மூன்று நாட்கள் கழித்து தானும் திரும்ப வந்துட்டேன் அப்படி என்ற வகையில் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று கரூரில் நடந்த தவெக தலைவர் விஜய் பிரச்சார கூட்டத்தில் மிகப்பெரிய துயரச் சம்பவம் நிகழ்ந்து நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் நடந்து முடிந்த மூன்றாவது நாளில் தவெக தலைவர் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளார். இதற்கு முன்பாக தமிழக முதல்வர் அவர்களும் ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தார்கள். அந்த வீடியோவில் எந்த ஒரு அரசியல் தலைவரும் தனது தொண்டர்களையும் பொதுமக்களையும் இறக்க வேண்டும் என்று எப்போதுமே நினைக்க மாட்டார்கள் என்று ஒரு கச்சிதமான வகையில் ஒரு வீடியோவை வீடியோவை வெளியிட்டிருந்தார். மற்றபடி நடவடிக்கை எடுக்கப்படுவது என்பது அரசு அமைத்துள்ள விசாரணை ஆணையத்தின் மூலமாக என்ன பரிந்துரை வருகிறதோ அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் கூறியிருந்தார். இதுக்கு அடுத்து தான் தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் கரூர் சம்பவம் தொடர்பாக விஜய் அவர்கள் தனது மௌனத்தை கலைத்து ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளார். அதில் கரூரில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கலை தெரிவித்தோடு மட்டுமில்லாமல் நான் மீண்டும் கரூருக்கு நேரில் வருவேன் என்று கூறியது மட்டுமில்லாமல் இந்த சம்பவத்தில் தன்னை பழிவாங்க வேண்டுமென்றால் தன்னை என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், தனது கட்சி தொண்டர்களை ஏதும் செய்ய வேண்டாம் என்று தமிழக முதல்வருக்கு வெளிப்படையாகவே சவால் விடும் வகையில் அவர் பேசியதாக கருதப்படுகிறது. மேலும் முன்பை விட வலுவான அரசியல் தொடரும் என்ற கருத்தையும் வெளியிட்டுள்ளார். அதாவது கரூர் வேலுசாமிபுரத்தில் செப்டம்பர் இருபத்தி ஏழு அன்று நடைபெற்ற தவெக பிரச்சார கூட்டத்தில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர், நூற்றி பத்து பேர் காயமடைந்தனர். இந்த நிலையில்தான் அவர் இந்த வீடியோவை வெளியிட்டுள்ளார். அதாவது என் வாழ்க்கையில் இது இது மாதிரியான வலிமிகுந்த நிகழ்வை நான் சந்தித்ததே இல்லை, மனது முழுவதும் வலி மட்டுமே இருக்கிறது என்று அவர் கூறியுள்ளார். மேலும் விஜய் பேசுகையில் தன்னுடைய வாழ்வில் இது இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை சந்தித்தது என்று கூறியவர், இந்த சுற்றுப்பயணத்தில் மக்கள் என்னை பார்க்க வருகிறார்கள், அதற்கு ஒரே ஒரு காரணம்தான் இருக்கிறது, அவர்கள் என் மீது வைத்துள்ள பாசமும் அன்பும் அதற்கு நான் மிகுந்த கடமைப்பட்டிருக்கிறேன், அதனால்தான் அவர்களின் பாதுகாப்பில் எந்த சமரசம் செய்துவிடக்கூடாது என்ற எண்ணம் என் மனதில் ஆழமாகவே இருக்கும். அரசியல் காரணங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு மக்கள் பாதுகாப்பான இடங்களில் கேட்பதில் கவனமாக இருப்போம். ஆனால் நடக்கக்கூடாதது நடந்துவிட்டது. நானும் மனிதன் தானே. அப்படி ஒரு சம்பவம் நடந்தபோது எப்படி அந்த இடத்தை விட்டு வர முடியும்? இதான் விஜய் மீது வைத்த விமர்சனமே. சம்பவம் நடந்தவுடன் ஏன் அவர் மருத்துவமனைக்கு நேரடியாக சென்று பார்க்கவில்லை, அங்கிருந்து ஏன் ஓடிப்போக வேண்டும் என்று கேள்வி எழுப்பினார்கள். அந்த கேள்விக்கு பதில் தரும் வகையில் நான் திரும்ப அங்கு சென்றால் அது வேறு சில அசம்பாவிதங்களை, பதற்றங்களை ஏற்படுத்தக்கூடும். அதனால் தான் நான் திரும்பிச் செல்லவில்லை. இந்த தருணத்தில் உயிரிழந்த குடும்பத்தினருக்கு நான் ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஆறுதல் சொன்னாலும் அதற்கு ஈடாகாது. காயமடைந்தவர்கள் சீக்கிரமாக குணமடைந்து வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வதாக அவர் பேசியுள்ளார். இதைத் தவிர விஜய்க்கு ஆதரவாக சில அரசியல் கட்சிகள் த தலைவர்களும் கருத்தை தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை, எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் நயினார் நாகேந்திரன், அன்புமணி ராமதாஸ் அவர்களெல்லாம் சில கருத்துக்களை பேசியிருந்தார்கள். எனவே எங்களுக்காக பேசிய அரசியல் கட்சிகள் தலைவர்களுக்கு நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று விஜய் அவர்கள் அந்த வீடியோவில் பேசியுள்ளார். அந்த வீடியோவில் பேசுகின்ற பொழுது தான் ஏற்கனவே ஐந்து மாவட்டங்களுக்கெல்லாம் சுற்றுப்பயணம் செய்திருந்தேன், ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்க வேண்டும் என்ற கேள்வியை அவர் எழுப்பியுள்ளார். கரூரைச் சேர்ந்த மக்கள் உண்மையை சொல்லுகின்ற பொழுது கடவுளே நேரில் வந்து இறங்கி சொன்னது போல் இருந்தது. கரூர் மக்களும் இந்த துயரச் சம்பவம் நிகழ்ந்த பொழுது பல்வேறு ஊடகங்கள் அவர்களிடம் பேட்டியை கேட்டு ஒளி ஒளிபரப்பு செய்து அதை சுட்டிக்காட்டி விஜய் இந்த இடத்தில் குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் எங்களுக்கு தரப்பட்ட இடத்தில் நாங்கள் பேசினோம், அதை தவிர நாங்கள் வேறு எதுவும் செய்யவில்லை. ஆனால் எங்கள் கட்சியின் தோழர்கள் நிர்வாகிகள் மீது எஃப்ஐஆர் போட்டு கைது செய்கிறார்கள். சமூக வலைத்தளங்களில் கருவு கருத்து தெரிவித்தோரையும் கைது செய்கிறார்கள். சிஎம் சார், உங்களுக்கு என்னை பழிவாங்க எண்ணம் இருந்திருந்தால் என்னை என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள். நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லாவிட்டால் ஆபீஸில் இருப்பேன். நண்பர்களே, தோழர்களே, அரசியல் பயணம் இன்னும் வலுவாக இருக்கும் என்று அவர் கூறியுள்ளார். இதற்கடுத்து தமிழகத்தின் தமிழக அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளரும் உள்துறை செயலாளருமான அமுதா ஐஏஎஸ் அவர்களும் ஒரு வீடியோ வெளியிட்டு ஆதாரத்துடன் விளக்கியுள்ளார். அதாவது மின்சாரம் துண்டிக்கப்படவில்லை என்று அவர் கூறியுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் பிரச்சாரம் நடக்கின்ற இடத்தில் தவெக தொண்டர்கள் தான் ஜெனரேட்டர் உள்ள அறைக்கு சென்றார்கள். அங்குள்ள தகரங்களை எடுத்துச் சென்று விட்டனர். தவெக துண்டு அணிந்த ஒருவர் தான் ஜென்னை நிறுத்திவிட்டார், அதனால்தான் மின்சாரம் தடைப்பட்டது என்று அதற்கான ஆதாரமான வீடியோ வெளியிட்டு தவறான செய்திகளை பரப்புபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவரும் கூறியுள்ளார். வர தொடர்ந்து இப்படி மூன்று வீடியோக்களானது வெளிவந்துள்ளன. அதேபோல இவர் மீது விமர்சனமும் வைக்கப்படுகிறது. அதாவது விஜய் ஏன் தாமதமாக வந்தார், நாமக்கல்லுக்கு எட்டே முக்காலுக்கு வர வேண்டிய பன்னெண்டு மணிக்கு ஏன் வர வேண்டும், மற்றும் மாலை நான்கு மணிக்கு வர வேண்டிய விஜய் கரூரில் எதற்காக ஏழு மணிக்கு வர வேண்டும், பத்தாயிரம் பேர் வருவார் என்று எதிர்பார்த்ததை விட அதிகம் கூட்டம் வந்தது, நேரமாகமாக மக்கள் வந்தார்கள். எனவே விஜய் காலதாமதமாக வந்ததால்தான் மிகப்பெரிய கூட்டமானது அந்த இடத்தில் கூட தொடங்கிவிட்டது. அது மட்டுமல்லாமல் அங்கு விஜய் பார்ப்பதற்காக அனைவரும் காலையிலேயே வந்து விட்டார்கள். அவர் அங்கேயே சாப்பிட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு குடிநீர் வசதி செய்து தரப்படவில்லை என்று குற்றச்சாட்டு விஜய் மீது வைக்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் விஜய் அவர்கள் தன்னிலை விளக்கம் தரும் வகையில் இப்படி மாதிரியான ஒரு நிகழ்வை நான் பார்த்ததில்லை, நான் மிகவும் மன வலியோடு இருக்கிறேன், இருந்து மீண்டு வருவேன், மீண்டும் கரூரில் வந்து உங்களை சந்திப்பேன் என்று ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளது. தற்பொழுது தமிழ் ஊடகங்கள் மட்டுமில்லாமல் ஆங்கிலம், இந்தி ஊடகங்கள் மற்றும் சமூக வலைத்தளங்களில் அவர் பரவி வருகிறது.